ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி அன்னை அருளால அபிராமி பட்டர் அருளியதுதான் அபிராமி அந்தாதி. அதுல இருக்கக்கூடிய பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். எப்பவும் போல கணபதி காப்போட தொடங்கலாம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்த்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இருபத்தி ஒன்பதாவது பாடல், அணிமாதி அஷ்ட சித்திகளை பெற. பாடல். சித்தியும் சித்தி தரும் தெய்வம் ஆகி திகழும் பராசக்தியும் சத்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தையன்றே. சித்தியும் சித்தி தரும் தெய்வம் ஆகி திகழும் பராசக்தியும் சத்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தையன்றே. பாடலின் பொருள், அணிமாதி அஷ்ட சித்திகளை பெற. அஷ்ட சித்திகள் அப்படின்னா என்னன்னா, எட்டு திறமைகளை அடைந்தவங்க தான் சித்தர்கள் ஆவர். இவை இயற்கை அளித்த திறமைகள் எனவும் அற்புத தன்மை உடையன என்றும் கருதப்படுகின்றன. இவ்வாறான அட்டமா சித்திகளை தான் சித்தர்கள் அட்டாங்க யோக பயிற்சியினால பெற்றனர். இந்த சித்திகளை திருமந்திரம் விளக்குகிறது. அட்டமா சித்திகள் என்றால் எட்டு சித்திகள், அதாவது எட்டு திறமைகள் யோகா பயிற்சியினால சித்தர்களுக்கு கிடைத்தது. ஒன்று, அனிமா, அணுவை போல சிறிதான தேகத்தை உடலை அடைதல். இரண்டாவது மகிமா, மலையைப் போல் பெரிதாதல். மூன்று லகிமா, காற்றைப் போல் லேசாய் இருத்தல். நான்கு கரிமா, கனமாவது, அதாவது மலைகளாலும் வாயுவினாலும் அசைக்கவும் முடியாமல் பாரமாயிருத்தல். ஐந்தாவது பிராந்தி, எல்லா பொருட்களையும் தன்வயப்படுத்துதல், மனத்தினால நினைத்தவை யாவையும் அடைதல், அவற்றை பெறுதல். ஆறாவது பிரகாமியம், தன் உடலை விட்டு பிற உடலில் உட்புகுதல், அதாவது கூடு விட்டு கூடு பாய்தல். ஏழு ஈசத்துவம், நான்முகன் முதலான தேவர்களிடத்தும் தன் ஆணையை செலுத்துதல். வசித்துவம், அனைத்தையும் வசப்படுத்துதல். எல்லா நலன்களும் கிடைக்கும் சித்தியும் அப்படி எல்லா சித்திகளையும் தரும் தெய்வமாக விளங்குகின்ற பராசக்தியும், பராசக்தியாகிய உன்னிலிருந்து தழைக்கும் சிவமும் தவம் புரிபவர்களுக்கு இந்த பிறப்பிறப்பு என்ற சுழலிலிருந்து விடுதலையும், அதாவது அடுத்த பிறப்புன்றது இல்லாம, அடுத்த பிறவின்றத இல்லாம முக்தியை கொடுத்தும், அந்த விடுதலைக்கு காரணமும் விடுதலைக்கு காரணமாக மனத்தில் தோன்றிய நினைவும், அந்த மனத்தின் உள்ளே நின்று எல்லா எண்ணங்களையும் தோற்றுவித்து காக்கும் திரிபுர சுந்தரி தானே. அபிராமி தேவி, நீயே சகலத்திற்கும் சித்தியாவாய். அச்சித்தியை தரும் தெய்வமான ஆதி சக்தியாகவும் திகழ்கின்றாய். பராசக்தியாகிய நீ கிளைத்தெழ காரணமான பரமசிவமும் அச்சிவத்தை குறித்து தவம் செய்யும் முனிவர்களுக்கு முக்தியும் அம்முக்தியால் ஏற்படுகின்ற விதையும் அவ்விதையில் ஏற்பட்ட ஞானமும் ஞானத்தின் உட்பொருளும் என் நின்று என நின்று சகல பந்தங்களிலின்று சகல பந்தங்களிலின்று என்னை காக்கக்கூடிய தெய்வம் திரிபுர சுந்தரியாகிய உன்னைத் தவிர வேறு யார் உளர்? பாடல்.
சித்தியும் சித்தி தரும் தெய்வம் ஆகித் திகழும் பராசக்தியும் சத்தித் தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புரக்கும் புறத்தையன்றே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.